Dinamalar நாளிதழ் அடுக்குமாடி வீடுகளில் உள்ளவர்களை ஒன்றிணைத்து கார்னிவல் அபார்ட்மெண்ட் கொண்டாட்டம் என்ற நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. இதற்கு கிடைத்த வரவேற்பை அடுத்து சென்னையில் பல்வேறு அடுக்குமாடி வீடுகளில் இந்த நிகழ்ச்சி கோலாகலமாக நடத்தப்படுகிறது. நிகழ்ச்சியை கிட்டிப்பட்டி, பூர்விகா அப்ளையன்ஸ், மயில் mark home care products, Naidu hall, போகா ஈவெண்ட், ராஜா எலக்ட்ரிக் மற்றும் ஹார்ட்வேர்ஸ் ஆகியவை இணைந்து நடத்துகின்றன. அந்த வகையில் Chennai சின்ன நொளம்பூரில் உள்ள VGN Minerva அடுக்குமாடி வீடுகளில் கார்னிவல் அபார்ட்மெண்ட் கொண்டாட்டம் நிகழ்ச்சி நடந்தது. இதில் குடியிருப்பு பகுதியே திருவிழா கோலம் பூண்டது.
Dinamalar ஈவெண்ட் வந்து இன்றைக்கி VGN மினர்வாவில் கண்டக்ட் பண்ணாங்க. மத்தியானம் ஆரம்பித்து ரொம்ப பிரமாதமாக நடந்துட்டுருக்கு. நிறைய பசங்க எல்லாம் ரொம்ப உற்சாகமாக இதில் கலந்துனாங்க. நிறைய ஸ்டால்ஸ்லாம் இருந்தது. பெரியவங்கள்லாம் எல்லாம் ஸ்டால்ஸ்லாம் போய் பார்த்தாங்க. ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது.
ஹாய், என்னோட பேர் கிருபா. நான் வந்து கிடிபடியோட எங்களோட டீமோட இங்கே வந்திருக்கோம் Dinamalar கார்னிவலுக்கு. இந்த கிடிபடி நாங்கள் பேசிக்காக இந்த கார்னிவல் மூலிமா நாங்கள் வந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, குழந்தைங்க வந்து அவங்களோட ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணிவிட்டு நிறைய எங்களோட கிடிபடி ஃபீச்சர்ஸ் வந்து book sharing, toy sharing and buddy time, இது மூணும் வச்சு கிட்டோட ஸ்க்ரீன் டைம் நாங்கள் கம்மி பண்ணுறோம். உங்களோட ஓல்ட் டாய்ஸ், உங்களோட ஓல்ட் புக்ஸ் திருப்பி இருக்கிற த ரீசைக்கிள் பண்ணி மற்ற குழந்தைங்களோட new toys and new books வச்சு நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் எங்களோட கிடிபடி ஆப்பில். அதே மாதிரி என்னென்ன ஈவெண்ட்ஸ் எங்கெங்கே நடக்குது அப்படின்ற ஒரு அப்டேட்டட் நியூஸ் கூட உங்களுக்கு வந்து இந்த கிடிபடி ஆப்பில் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்களோட கோச், நீங்கள் வந்து ஒரு நல்ல ஸ்கில்ட் பர்சன் அப்படின்னா நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எங்களோட நீங்கள் வந்து டைப் வச்சு நீங்கள் வந்து ஒரு உங்களோட க்ரௌட் புல் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ஸ்கில்லை வந்து நீங்கள் பே பண்ணி அதே மாதிரி உங்களுக்கு பேமெண்ட்டும் வரா மாதிரி ஒரு ஸ்கில் பேஸ்ட் பிளாட்ஃபார்மாக நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். So download the Kidibuddy app and explore more features about Kidibuddy. Thank you. Thank you for Dinamalar as well. இந்த கார்னிவல் அரேஞ்ச் பண்ணதில் இது ரொம்ப ஃபன்ஃபில்டாக இருந்தது. அதே மாதிரி நிறைய குழந்தைங்க வந்து ஸ்க்ரீன் டைமில் வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து ஃபிசிக்கலாக எல்லா பசங்களும் என்கேஜ் பண்ணுற மாதிரி இந்த ஒரு கார்னிவல் அமைஞ்சிருந்தது. Thank you Dinamalar for it.
குடியிருப்பு வாசிகள் உற்சாகத்தில் திளைத்தனர். இந்நிகழ்வில் மாட்டு வண்டியில் சிறுவர்களை அழைத்து அபார்ட்மெண்ட் வளாகத்துக்குள்ளே வலம் வந்தனர். இதை குழந்தைகள் கூச்சலிட்டு ரசித்தனர். தொடர்ந்து சமையல் போட்டி, உரியடி, மெதுவாக சைக்கிள் ஓட்டுதல், மினி மாரத்தான், மேஜிக் ஷோ, ஆடல் பாடல் உள்ளிட்ட நிகழ்வுகள் களை கட்டின. இவற்றில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உற்சாகமாக பங்கேற்று மகிழ்ந்தனர்.
Okay, one second, once more. Okay, one second, again சொல்லுங்க.
I am a coconut round and round. Crack me open, I'm so sweet.
என் பேர் Suresh, customer relationship management, Naidu hall store. So இப்போ கிஃப்ட் கூப்பன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். 250 rupees, 1000 rupees purchase பண்ணால் 250 ருபீஸ் மைனஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து கஸ்டமருக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போது கார்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 250 ருபீஸ் டிஸ்கவுண்ட் வேல்யூவில் கம்மியில் கிடைக்குது. Mogappair West Naidu hall, newly open store one year before. So customers வந்து இது வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த ஈவெண்ட் வந்து இந்த அளவுக்கு பார்ட்டிசிபெண்ட் வந்து அவ்வளோ இன்வால்மெண்ட்டோட வந்து எல்லா ஒரு ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. So it's a great thing. So Naidu ஹாலுக்கும் இது வந்து great useful. So product related queries வரும். ஸோ வேறு எதுவும் சொல்லுங்கள்.
என் பேர் சாய் சுபஸ்ரீ. நாங்கள் இங்கே ஒரு 5 இயர்ஸாக ஸ்டே பண்ணியிருக்கோம். விஜிஎன் மினர்வாவில் இருக்கோம். இங்கே நிறைய ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கு. இன்றைக்கி ஜனவரி 5 தினமலரோட கார்னிவல் இங்கே ரொம்பவே சூப்பராக நடந்துட்டு இருந்தது. ஈவெண்ட்ஸ் நிறைய எக்கச்சக்கமாக இருந்தது. குக்கிங் காம்படிஷன், டான்சிங், சிங்கிங்னு ஃபுல் டே பசங்களை வெளியே கூட்டிகிட்டு போகாமல் தினமலரோட புண்ணியத்தில் வந்து நாங்கள் கிட்ஸை பயங்கரமாக இன்றைக்கி எங்கேஜ்டாக வச்சுக்கிட்டோம். ஸோ ஈவெண்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி வின்னும் பண்ணியிருக்கோம். அதில் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறோம். Thank you.
போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
என் பேர் முரளிதரன். நான் இந்த அசோசியேஷனுக்கு பிரசிடெண்ட்டாக இருக்கேன். அசோசியேஷன் பேர் மினர்வா ஓனர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன், மோவான்னு சொல்லுவாங்க. It's one of the premium associations இங்கே. எங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரீம்லி வெல் பர்ஃபார்மிங். அண்ட் நீங்கள் ஃப்ளாட்டை பார்க்கும்போதே பார்த்துருப்பீங்க, இங்கே நடக்கிற ஒவ்வொரு ஈவெண்ட்டுமே இது மாதிரி நல்ல ஃபுல் அட்டண்டன்ஸோடு தான் நடக்கும். இது ஒன் ஆஃப் the speciality இந்த கம்யூனிட்டிக்கு. அண்ட் செகண்ட் திங் வந்து, I would like to appreciate Dinamalar first of all for having organised இந்த மாதிரி ஒரு வண்டர்ஃபுல் ஷோ ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. First, my biggest heartiest congratulation to Dinamalar. And எவ்வளோ நாள் எஃபர்ட் எடுத்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக வந்திருக்குன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு பார்ட்டிசிபேஷன், அந்த அளவுக்கு cooperation from our presidents and from Dinamalar. You have organised a wonderful show. ஏன்னா உங்கள் ஸ்டால் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், உங்களோட ஸ்டேஜாக இருக்கட்டும், உங்களோட டிஜேயாக இருக்கட்டும், உங்களோட எம்சிஸாக இருக்கட்டும், they've done a wonderful job. Hats off to you. Congratulations. மீண்டும் மீண்டும் வாருக.
என் பேர் சந்திரா. இந்த Dinamalar ஈவெண்ட்டை பார்த்துட்டு நான் அதை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணேன். ஒரே மோட்டிவேஷனாக இருந்தது. சும்மா ஒரு ஃபன்னாக தான் சமையல் கொண்டு வந்து வச்சோம். வின் பண்ணுவோன்னு எதிர்பார்க்கல. ஆனால் வின் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபுல் டே என்ஜாய் பண்ணோம். Thank you to Dinamalar.